நம் மனம் போன போக்கின்படி நாம் வாழக்கூடாது. நாம் இன்று ஒருவரை பார்க்கிறோம் என்றால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது, நாம் இன்னொரு ஊருக்கு செல்லுகிறோம் என்றால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது என்று போகும் இடமெல்லாம் நம் கண் கண்ட விஷயத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வது என்பது புத்திசாலித்தனமாக இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கண் கண்ட போக்கின்படி போகாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனிதனுக்கு கொடுக்கிற ஆலோசனை இது. எல்லா மனிதர்களுக்கும் இது பொருந்தும். வாழ்க்கை என்பது இப்படிதான் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஃபார்முலா இருக்கிறது. அந்த ஃபார்முலா படி வாழும்போதுதான் அந்த வாழ்க்கை மிக சரியானதாக இருக்கும். அது எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்துகிற ஃபார்முலாவாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில், எந்த தேசத்தில், எந்த மொழியில், எந்த கலாச்சாரத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கும் பொருந்துகிற ஒரு ஃபார்முலா இது. இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கான ஃபார்முலாவை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழ்க்கை வாழும்போது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் நிறைந்ததாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டிய மிக முக்கியமான காரியம், ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது கண்டிப்பாக நிம்மதி என்ற ஒன்றும்தான். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 12ஆம் அதிகாரம். இந்த செய்தியில் கர்த்தர் தெரிந்து கொள்ளும் இடங்களை பற்றி நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் போகும்போது, உள்ளே போகும்போது அங்கிருக்கிற ஏனாக்கின் புத்திரர்கள் ராட்சசர்கள் இருந்தார்கள். அங்கு அந்த ராட்சசர்களோடு யுத்தம் செய்து அவர்களை வெற்றி பெற வேண்டும், அவர்களை ஜெயிக்க வேண்டும். அதை கர்த்தர் செய்வார், நீங்கள் போய் யுத்தம் செய்யுங்கள், உங்களுக்காக நான் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி யுத்தம் செய்யும் போது அங்கிருக்கிற ராட்சசர்கள் அழிந்து போவார்கள். அப்பொழுது அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னென்ன காரியத்தை குறித்து அவர் அப்படி சொல்லுகிறார் என்றால், அவர்கள் பொல்லாத பாவங்களை செய்தார்கள். பொல்லாத பாவங்கள் என்று சொல்லும் போது அவர்களுடைய பாவம் பாவத்தின் உச்சம் என்று சொல்லும் அளவுக்கு இருந்தது. அதாவது ரத்தம் சிந்துதல், கொலை செய்கிற அந்த வெறித்தனமான குணங்கள், அதிலும் தான் பெற்ற பிள்ளையை நரபலியாக கொடுப்பது, தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பெற்ற பிள்ளைகளையே நரபலியாக கொடுக்கும் பழக்கம் அங்கு இருந்தது. இப்படிப்பட்ட காரியங்களை, அதாவது அந்த பிறந்த குழந்தையை எடுத்து கொன்று விடுவார்கள். உடனே தன் பிள்ளையை தானே பெற்றோர்களை கொல்லுவார்கள். அப்படிப்பட்ட கொடூரமான அரக்க குணமான அவர்கள் அரக்கர்கள், அரக்க குணத்தை அவர்கள் இப்படிதான் செய்து வந்தார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் போய் அங்கு கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். இப்படி பலவித சட்ட திட்டங்களை கர்த்தர் கொடுத்தார். அங்க இருக்கிற தீமையை அகற்ற வேண்டும், நீங்கள் போய் அங்க இருக்கிற தீமைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு விடக் கூடாது என்பதில் கர்த்தர் கவனமாக அவர்களுக்கு போதித்திருக்கிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்படி என்றால் எது நீதி எது அநீதி என்று நமக்கு தெரிய வேண்டும். இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். தாங்கள் சமைப்பதை எப்படி சமைக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறார்கள். தாங்கள் செய்கிற வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்கிறார்கள். தாங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் அதற்கான பயிற்சி எடுத்து படித்து கற்றுக்கொண்டு செய்கிறார்கள். ஆனால் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் கற்றுக்கொள்ள மறுக்கிறது இந்த மனித இனம். இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதை கேட்பார் இல்லை. இதை சொல்லுகிறவர்கள் மனிதர்கள் சொன்னால் கூட கேட்கிறார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு சில காரியத்தை குறித்து ஆலோசனை சொன்னால் கூட கேட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் நம்மை படைத்த மனித வாழ்வை உருவாக்கி வாழ்க்கை என்ற ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்து, நம்மை உருவாக்கி கொடுத்து, அந்த சராசரத்தையும் படைத்து கொடுத்த கர்த்தர் இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கும் போது அதை கற்றுக்கொள்ள மனிதர்களுடைய மனம் இலகவில்லை, அதற்கு ஏற்பதில்லை. இதுவே இவ்வுலகத்தின் மிகப்பெரிய தீங்காக இருக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தர் நம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்கிற போதகத்தை தான் வேத புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார், பைபிளில் கொடுத்திருக்கிறார். அந்த பைபிளை எடுத்து படித்து மனித வாழ்க்கை என்றால் என்ன, அதை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டு அதன் பின்பு நாம் அந்த வாழ்க்கையை வாழும்போது அது மிக சரியானதாக நமக்கு நன்மை உண்டாக பண்ணுகிற காரியமாக இருக்கும். அதை விட்டு நம் இஷ்டத்திற்கு நம் மனம் போன போக்கின்படி நாம் வாழக்கூடாது. நாம் இன்று ஒருவரை பார்க்கிறோம் என்றால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது, நாம் இன்னொரு ஊருக்கு செல்லுகிறோம் என்றால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது என்று போகும் இடமெல்லாம் நம் கண் கண்ட விஷயத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்வது என்பது புத்திசாலித்தனமாக இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கண் கண்ட போக்கின்படி போகாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனிதனுக்கு கொடுக்கிற ஆலோசனை இது. எல்லா மனிதர்களுக்கும் இது பொருந்தும். வாழ்க்கை என்பது இப்படிதான் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஃபார்முலா இருக்கிறது. அந்த ஃபார்முலா படி வாழும்போதுதான் அந்த வாழ்க்கை மிக சரியானதாக இருக்கும். அது எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்துகிற ஃபார்முலாவாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில், எந்த தேசத்தில், எந்த மொழியில், எந்த கலாச்சாரத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கும் பொருந்துகிற ஒரு ஃபார்முலா இது.
இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கான ஃபார்முலாவை நாம் கற்றுக்கொண்டு அதன்படி நாம் வாழ்க்கை வாழும்போது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் நிறைந்ததாக இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டிய மிக முக்கியமான காரியம், ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது கண்டிப்பாக நிம்மதி என்ற ஒன்றும்தான். தண்ணீர் தேவை, ஆகாரம் தேவை, இருக்க இடம் தேவை என்றெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நம் மனதிற்கு நிம்மதி தேவை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதை தான் தேடி நம் மனம் ஓடுகிறது. எங்காவது நிம்மதி கிடைக்குமா, எங்கேயாவது சந்தோஷம் கிடைக்குமா என்று தேடி நாடி ஓடுகிற மனமாக இருக்கிறது. அப்படி என்றால் அந்த நம்முடைய மனம், மனிதர்களின் எல்லாருடைய மனமும் நல்லவர்களாக இருக்கலாம், தீயவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், சிறியவர்களாக இருக்கலாம், எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட மனிதர்களாய் இருந்தாலும், மனிதர்கள் என்று ஒன்று இருந்தால், ஒரு பிறவி இருந்தால், அவர்கள் எல்லோரும் ஆழ்மனதில் அவர்களுடைய தேவை நிம்மதி என்பதாக இருக்கிறது. நிம்மதி என்ற பொக்கிஷத்தை தான் மனித மனம் தேடுகிறது. அதற்கு இருக்கிற ஒரே வழி கர்த்தருடைய வழியே. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது அது நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. இதை தான் இந்த வேத பகுதியில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் என்னுடைய நீதி நியாயங்களையும் கை கொண்டு நீங்கள் கானானில் வாழ்ந்தால் நான் உங்களை மேலும் மேலும் ஆசீர்வதிப்பேன். நீங்கள் நீடித்த நாட்களாய் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொண்டு அந்த தேசத்திலேயே இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னை மறந்து விடாமல், என் வார்த்தைகளை மறந்து விடாமல் எனக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்ற ஒரே ஒரு விஷயத்தை தான் கர்த்தர் மனிதனிடம் எதிர்பார்க்கிறார். அந்த ஒரு காரியத்தை நாம் செய்துவிட்டால் போதும், நம்முடைய வாழ்க்கையின் நிம்மதி எல்லா காரியங்களிலும் கிடைக்கும். எல்லா நாட்களிலும் நாம் சமாதானமாய் வாழ முடியும். இதை புரிந்து கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள் என்று சொல்லுகிறார். அதே போல இன்னொரு காரியத்தையும் கர்த்தர் செய்ய சொல்லுகிறார். அவருடைய கட்டளைகளில் ஒன்றாக கொடுக்கிறார். அது என்னவென்றால், தீமையை அகற்றி போடுங்கள் அந்த இடத்தில் இருப்பதை என்று சொல்லுகிறார். தீமையை அகற்றுவது என்பது அங்கிருக்கிற ஜனங்கள் பலவிதமான தீமையான காரியங்களை, அதாவது தீய ஆவிகளுக்கு இடம் கொடுக்கிற பொல்லாத காரியங்களை அவர்கள் அந்த தேசத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். பில்லி சூனிய ஆவிகளை ஏவி விடுதல் போன்ற பலவிதமான துன்பத்தை விளைவிக்கக்கூடிய சாத்தானின் செயல்களுக்கு அங்கு அதிகமாய் அவர்களிடம் கொடுத்திருந்தார்கள். பொல்லாத ஆவிகளின் கூடாரமாக அங்கு இருந்தது. அப்படிப்பட்ட காரியங்கள் அங்கு இருப்பதினால் அதை எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றி போடுங்கள், அவைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று சொன்னார். அவைகளை அகற்றி போட்டுவிட்டு அந்த ஜனங்கள், அந்த ராட்சசர்கள் அழிந்த பின்பாக நீங்கள் அந்த இடத்தை சுதந்திரித்துக் கொண்டு அந்த இடத்தை சுத்திகரித்த பின்பு நீங்கள் அங்கு வாழ வேண்டும். நீங்கள் போய் அவைகளில் அவர்களுடைய அந்த பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள கூடாது என்று மிக துல்லியமாக மிக சரியாக இருக்க வேண்டும் என்று இந்த காரியத்தை குறித்து கர்த்தர் சொல்லிக் கொடுத்தார். இப்படியாக இஸ்ரவேலருக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. அதன் பின்பாக நீங்கள் அங்கு போய் இருக்கும்போது கர்த்தருக்கு நீங்கள் தகன பலி செலுத்த வேண்டும் என்றார். அதை எல்லா இடங்களிலும் கண் கண்ட இடங்களில் எல்லாம் நீங்கள் செலுத்தக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் கர்த்தர் தெரிந்து கொள்ளும், நீங்கள் போயிருக்கிற அந்த தேசத்தில் நான் சொல்லுகிற அந்த இடத்தில், குறிப்பிட்ட இடத்தில் தான் நீங்கள் பலிகளை செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் என்ன? அந்த இடம் என்பது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடமாக இருக்க வேண்டும். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடத்தில்தான் கர்த்தருக்கு பலி செலுத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதன் காரணம் என்ன? ஏன் அப்படி சொல்ல வேண்டும் என்று கவனித்து பார்க்கும்போது, கர்த்தர் சில இடங்களில் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது சில காரியங்களுக்கு கர்த்தர் தமக்கென்று சில இடங்களை தெரிந்து கொள்வதை நம்மால் கவனிக்க முடியும். ஆதியாகமத்தில் 11ஆம் அதிகாரம் 10ஆம் அதிகாரங்களில் பார்க்கும்போது ஆபிரகாம் ஐயாவை தெரிந்து கொண்டு, நான் உனக்கு சுதந்திரிக்க கொடுக்கிற தேசத்தில் நீ குடியிருக்க வேண்டும், புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு சொல்வதற்கு முன்பாகவே அவருடைய தகப்பனாரான தேராகுக்கு சொல்லுகிறார். ஆனால் அவர் புறப்பட்டு வந்து பாதி வழியில் நின்று விடுகிறார். பின்பு ஆபிரகாம் அவருடைய குமாரன் இவருடைய காலத்தில் அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். இப்படியாக ஆபிரகாம் அந்த தேசம் எங்கும் மத்திய கிழக்கு பகுதிகளை அவர் நடந்து திரிகிறார், அங்கங்கு தங்கி செல்லுகிறார். இதே போன்ற சம்பவம் தான் இஸ்ரவேலர்களின் வனாந்திர பயணத்திலும் நடக்கிறது. 40 வருஷம் வனாந்திர பயணத்தில் அவர்களும் அதே போல அங்கங்கு தங்கி தங்கி சுற்றி வந்தார்கள். இப்படியாக கர்த்தர் ஒரு சில நேரங்களில் சில இடங்களை தெரிந்து கொள்கிறார். ஆபிரகாம் ஐயா ஒரு இடத்தில் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி அந்த இடத்திற்கு பெத்தேல் அருகே அந்த இடத்தில் அவர் பலி செலுத்தினார். அதற்கு பெத்தேல் என்று பேரும் இட்டார், ஒரு கல்தூணை நிறுத்தி. அது ஆபிரகாம் ஐயாவுக்கு மூன்றாம் தலைமுறையான யாக்கோபு, ஆபிரகாம் ஐயாவுடைய மகனான ஈசாக்கு, ஈசாக்கின் குமாரனாகிய யாக்கோபு அவரும் அதே இடத்தில் கிட்டத்தட்ட அந்த பகுதியில் அதன் அருகே பெத்தேலுக்கு அருகே கர்த்தருடைய தரிசனத்தை அந்த இடத்தில் தூங்கும் போது கண்டு யாக்கோபையா கண்டு அந்த இடத்திற்கு வானத்தின் வாசல் என்று பெயர் வைப்பதை நாம் பார்க்கிறோம். வேத புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது யாக்கோபையாவின் சரித்திரத்தில். இப்படி இருக்க ஒவ்வொரு இடங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்படுகிறது. இப்படியாக ஆபிரகாம் ஐயாவும் ஒவ்வொரு இடங்களில் அந்தந்த இடங்களில் பலிபீடங்களை கட்டி அந்த இடத்தில் கர்த்தருக்கு தகன பலிகளை செலுத்துகிறார், சர்வாங்க தகன பலி செலுத்துகிறார். இப்படி பலி செலுத்தும் பழக்கம் ஆபிரகாம் ஐயாவுக்கு இருந்தது.
கர்த்தர் தரிசனமாகிற இடத்தில் எல்லாம் செய்தார். அப்படி என்றால் கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் தரிசனமாகிறார். யாக்கோபையா தரிசனம் கண்டு அந்த இடத்திற்கு வானத்தின் வாசல் என்று பெயர் வைத்தார். அந்த இடத்தில் தேவதூதர்கள் ஏறுவதையும் இறங்குவதையும் இவர் தரிசனத்தில் பார்த்தார். இப்படியாக அந்த இடம் சொல்லப்படுகிறது. இப்படி வேதத்தில் இடங்கள் குறிப்பிடப்படுகிறது, தெரிந்து கொள்ளப்படுகிறது கர்த்தரால். மனிதர்கள் எப்படி கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் தெரிந்து கொள்ளப்படுகிறார்களோ அதே போல இடங்களும் தெரிந்து கொள்ளப்படுகிறது என்றே சொல்ல தோன்றுகிறது. இது மிக சரியானதாக இருக்கும். ஏனென்றால் அப்படிதான் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். உபாகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, கண்ட இடங்களில் எல்லாம் நீங்கள் பலிகளை செலுத்தாதபடிக்கு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இடங்களில் தான் நீங்கள் தகன பலிகளை செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி தெளிவாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு பலி செலுத்த ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு கர்த்தர் சொல்லுகிற இடத்தில், நாம அல்ல, கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் தான் நாம் பலி செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் பூமியில் இருக்கிற எல்லா இடங்களும் பரிசுத்தமானது என்று சொல்லிவிட முடியாது. கர்த்தர் தமக்காக பரிசுத்தமான இடங்களை தெரிந்து கொள்கிறார். எப்படி தமக்காக பரிசுத்தமாய் மனிதர்களை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்துகிறாரோ அதே போல இது மிகப்பெரிய ரகசியமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட இடங்களில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அந்த இடத்தில் செய்யப்படுகிற ஜெபங்களும் கேட்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.